ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க நம்ம கடைக்கு வாங்க, சாப்பிடலாம். என்னென்ன சாப்பிடலாம்னு கேட்காதீங்க. டீ காஃபி சாப்பிடலாம். அதோட விதவிதமான காய்கறிகளை ஃப்ரெஷ்ஷா இருக்குது பாருங்க. விதவிதமான காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. சரிங்களா? பீன்ஸ், கேரட், குடமிளகா, மிளகா, இது மிளகா பஜ்ஜி, நாட்டு கத்திரிக்காய், ஊட்டி பீட்ரூட், கோவக்காய், முள்ளங்கி, கொத்தவரங்காய், அவரைக்காய், முட்டைக்கோஸ், நாட்டு கத்திரிக்காய், வெண்டைக்காய், மேராக்காய், சாதா பீட்ரூட், சாதா பீட்ரூட், மாங்காய், வெள்ளரிக்காய், புடலங்காய், பீக்கங்காய், பீக்கிங்காய், சொரக்காய், பஜ்ஜி போட வாழைக்காய், சேனக்கிழங்கு, தர்பூசணி, இஞ்சி, இஞ்சி, சூப்பரான இஞ்சி. அதோட ஊட்டி உருளைக்கிழங்கு, மலைப்பூண்டு, மலம்பூண்டு,
1.5 கிலோ பெரிய வெங்காயம் 50 ரூபா, 2 கிலோ உருளைக்கிழங்கு 50 ரூபா. அண்ணா வாங்க, அக்கா வாங்க, நம்ம கடை திறந்தாச்சு, வாங்க வாங்க. பழைய கடை நம்ம கடை திறந்தாச்சு, வாங்க வாங்க.
மலை வெங்காயம் 3 கிலோ 100 ரூபா.
50 ரூபா, 2 கிலோ 50 ரூபா. வாங்க வாங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஆலு 2 kg 50 1.5 kilo பெரிய
36 ரூபா தக்காளி, 36 ரூபா தக்காளி.
அண்ணா வாங்க, அக்கா வாங்க, நம்ம கடை திறந்தாச்சு, வாங்க வாங்க. பழைய கடை நம்ம கடை திறந்தாச்சு, வாங்க.
இது கிலோ 30 ரூபா, கிலோ 30 ரூபா.
50 ரூபா. வாங்க வாங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஆலு 2 kg 50 மே.
பாத்துட்டீங்களா?
பெரிய வெங்காயம் 50 ரூபா, 2 கிலோ உருளைக்கிழங்கு 50 ரூபா.
ஃப்ரெஷ்ஷான காய்கறி இருக்கு. வந்தீங்கன்னா நீங்களும் வாங்கிக்கலாம். கண்டிப்பா நம்ம கடையை மிஸ் பண்ணாதீங்க. திருப்பூர்காரர், நீங்க திருப்பூர்காரரா கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலான டீ காஃபி வரவேற்பு இருக்கு. நம்ம கடை பேர் சொல்லி இன்ஸ்டாகிராம் பார்த்து வந்த அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்ஸ்டாகிராம் பார்த்து வந்த அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு டீ காஃபி இருக்கு. கண்டிப்பா வாங்க.
பெரிய வெங்காயம் உருளைக்கிழங்கு 50 ரூபா.
Okay friends, bye. YouTube friends, Instagram friends, இதுல வீடியோ பாத்து வந்தேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு டீ காஃபி கண்டிப்பா உண்டு. சரிங்களா?
கடை நம்ம கடை திறந்தாச்சு, வாங்க வாங்க.
என்னைக்குமே உங்களோட சப்போர்ட், அன்பு, ஆதரவு எங்களுக்கு என்னன்னைக்குமே தேவை. அதே மாதிரி இந்த வீடியோ பாக்குறவங்க எங்க வீட்டு விசேஷங்கள் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து நீங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்க டோர் டெலிவரி ஃப்ரீயா பண்ணி தரோம். நிஜமாவே பேச வீடியோக்காக பேசல, நிஜமாவே ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. சரிங்களா? Door delivery free.